அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரண்டு திராவிட கட்சிகளில் எதிர்கட்சியான அதிமுக ஐயா எடப்பாடி அவர்கள் வந்து எல்லா தொகுதிகளுக்கும் தேர்தல் பிரச்சாரம் இப்பயே ஐயா தொடங்கிட்டாங்க. தொடங்கும்போது ஐயா அவர்கள் வந்து தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை ஒரு விமர்சனம் வைக்கிறார். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து சமீப காலமாக பிஜேபியுடைய கூட்டணி திராவிட அரசியலை அதிமுகவை விழுங்கி கொண்டு இருக்கிறது. அது ஒரு யதார்த்தமான ஒரு அந்த கட்சியில் கூட்டணி இருந்ததற்காக அம்மையார் ஜெயலலிதா அவரோடு நட்போடு எங்களுடைய தலைவர் இருந்ததற்காக அந்த ஒரு நன்றியுடன் அந்த கட்சி நல்லா இருக்க வேண்டும். காலம் காலமாக அண்ணா தொடங்கி எம்ஜிஆர், அம்மையார் ஜெயலலிதா இவர்களெல்லாம் உருவாக்கிய மிகப்பெரிய ஒரு சக்தி ஏடிஎம்கே என்பது சாதாரண கோடிக்கணக்கான தொண்டர்கள் உள்ள கட்சி. திமுகவும் சரி அதிமுகவும் சரி இரண்டு திராவிட கட்சிகளும் மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த கட்சிகள். அப்படிப்பட்ட கட்சி இப்போ தொடர்ந்து ஒரு 8 வருடங்களுக்கு முன்பு பிஜேபியோடு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு அதற்கு முன்பு மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருந்தது. ஒரு கட்சியை வந்து கட்டுக்கோப்பாக ஒரு எந்த ஒரு இருக்கக்கூடிய முன்னணி இரண்டாம் கட்ட தலைவர்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சிறப்பாக கட்சியை வழிநடத்தியவர் தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அவர் இறந்த பிறகு சின்ன பின்னமா வந்து கட்சியை உடைச்சிட்டாங்க. அதைத்தான் எங்களுடைய தலைவர் வந்து ஒரு சொல்லியிருக்கிறாரு. அதை வந்து இப்போ தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து ஐயா எடப்பாடி அவர்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. திமுக கட்சி என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை விழுங்கி கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை வந்து தலைவர் வச்ச பிஜேபி வந்து அதிமுகவை விழுங்கி கொண்டு இருக்கிறது, கட்சி தோய்வு நிலவில போய்கிட்டு இருக்குன்னு ஒரு நல்ல எண்ணத்தோட எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் சொன்னார். ஆனால் இவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக சில பேர் அந்த RSS BJP வந்து என்ன தலைவரை விமர்சனம் வைப்பாங்களோ அதே கோட்பாட்டுக்குள் அதே கொள்கையை உள்வாங்கி RSS கொள்கையை உள்வாங்கி வருகிற இப்போ இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் எல்லாமே வந்து தலைவரை தான் திமுக ஸ்டாலினும் விமர்சனம் செய்கிறார், ஒருமையில் பேசுகிறார், போடா வாடா அப்படின்னு பேசுகிறார். இன்னைக்கு நாட்டோட முதல்வர் அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர். வயதுக்கு மூத்தவராக இருந்தாலும் ஐயா அவர்கள் ஒரு பொதுவெளியில் போடா வாடான்னு பேசுவது அந்த ஒரு நாகரிகம் கூட இல்லாத அளவு தான் எங்களுக்கு தெரிகிறது. அப்படிப்பட்ட இப்போ என்ன ஏடிஎம்கில் வந்து முன்னணி தலைவர்கள்லாம் என்ன யோசிக்கிறாங்கன்னே தெரியல. அந்த கட்சியுடைய நாங்கள் கூட்டணி வைத்தால் அவர்களுக்கு என்ன, திருமாவளவனுக்கு என்ன, அவர் யார் எங்களை கேட்பது அப்படின்னு சொல்ல, நாங்கள் கேட்ப ஒரு நல்ல எண்ணத்துல தான் நாங்கள் கேட்குறோம், நல்ல எண்ணத்துல தான் நாங்கள் சொல்கிறோம். தலைவர் திருமாவளவன் வந்து ஏடிஎம்கேயோட கூட்டணி இருக்கும்போது கொஞ்ச நாள் இருந்தே அந்த எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வெளியில் வரும்போது வாழ்த்தி அனுப்பிய ஒரே தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தான். அது அம்மையார் வாழ்த்தி. அந்த ஒரு அம்மையார் வளர்த்தது, எம்ஜிஆர் வளர்த்தது, அண்ணா வளர்த்தது, கஷ்டப்பட்டு உழைத்த கட்சி, ஆலமரமாக நிற்கக்கூடிய திராவிட கட்சி ஒன்று ஒன்று ஒன்றாக வேறு வேறாக பிடுங்கி கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நல்ல எண்ணத்துல சொன்னது இவர் வந்து தலைவரை வந்து ஐயா எடப்பாடி அவர்கள் வந்து விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். யார் விழுங்கியது, யார் எந்த கட்சியை சுரண்டி கொண்டு இருக்கிறது அப்படின்னு விடுதலை சிறுத்தையின் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், நாகை சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய அண்ணன் ஆளூர் சானவாஸ் அண்ணன் அவர்கள் வந்து ஒரு 15 கேள்வி கேட்டிருக்கிறாங்க ஐயா எடப்பாடி அவர்களுக்கு. அந்த கேள்விகள்ல ஒரு கேள்விக்காச்சும் ஐயா அவர்கள் பதில் சொல்வாரா? எல்லாம் உண்மை, எங்க தலைவர் பொய் சொல்லவில்லை. கூட்டணி, உங்கள் கூட்டணியை வந்து பிரிப்பது எங்களை ஒரு நோக்கம் அல்ல, அது உங்களுடைய உரிமை. அதே இது இந்த திராவிட கட்சிகளுக்கு கருத்து சொல்வதும் எங்களுடைய கடமை. யாரோ ஒரு கட்சி தானே, அது அழிந்து போகட்டும், நீங்க கூட்டணி வைப்பது திமுக கூட்டணிக்குத்தான் பெரிதும் லாபம். ஈஸியாக வருகிற தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி வாகை சூடும் அப்படின்னு கருத்து கணிப்பெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது நீங்க ஐயா எடப்பாடி அவர்கள் சொல்வதற்கு முன்னே தமிழ்நாட்டு அரசியலை மக்கள் புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். இங்க என்னென்ன அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயா எடப்பாடி எதிர்கட்சி தலைவராக இருந்து இந்த தமிழ்நாட்டில் எதை ஆளுங்கட்சிக்கு எதிராக எதிர்த்து எந்த ஒரு சட்டத்தை ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ வழி நடத்தினார் அப்படின்னு மக்கள் அவங்களுக்கு தெரியும். ஆனா எதிர்கட்சியாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் தான். ஆளும் கட்சியை எதிர்த்து நிறைய ஆர்ப்பாட்டங்களை நடத்தியது விடுதலை சிறுத்தைகள் தான். கூட்டணியில இருந்தாலும் நாங்கள் கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துவோம், இல்லாவற்றையும் கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துவோம்.
யார் அடிமை என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும். ஐயா எடப்பாடி அவர்களே, விசிகாவை திமுக விழுங்கி கொண்டு இருக்கிறது என்கிற எடப்பாடி ஐயா அவர்களே, விழுங்குவதும் ஏப்பம் விடுவதும் பாஜகவின் வேலை, பாதாளத்தில் விழுவதும் அதிமுகவின் நிலைமை. அதிமுகவை பாஜக விழுங்கிய கதையை சொல்லவா? ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் உடன்படாத GST, உதய மின் திட்டம், உணவு பாதுகாப்பு சட்டத்தில் அவர் மறைந்த உடனே கையெழுத்து போட்டது யார்? அதிமுக. வேளாண்மை சட்டம், CA சட்டம், முத்தலாக்கு தடை சட்டம், டெல்லியில் மாநில அரசின் அதிகார பறிப்பு, காஷ்மீரில் 370 பிரிவை நீக்கம் என்று பாஜக அரசாங்கத்துக்கு துணை போனது யார்? அதிமுக. அதிமுக பொதுக்குழுவில் தேர்வு செய்யப்பட்ட பொதுச் செயலாளராக அம்மையார் சசிகலா அவர்களை பொறுப்பில் இருந்து தொடர முடியாமல் செய்தது பாஜக. அதிமுக எம்எல்ஏ தேர்வு செய்யப்பட்ட பின்பு சசிகலா முதல் அமைச்சராக பதவி ஏற்க முடியாமல் போனதற்கு பின்னணியில் இருந்தது பாஜக. ஓபிஎஸ்ஐ தூண்டிவிட்டு தர்ம யுத்தம் நடத்திய செய்தது பாஜக. சசிகலாவை முன்னிறுத்தப்பட்டு அண்ணன் டிவி தினகரனை கைது செய்து சிறையில் அடைத்தது பாஜக. எடப்பாடி ஆட்சியை எதிர்த்து பேரவையில் வாக்களித்த ஓபிஎஸ் உள்ளிட்ட 11 எம்எல்ஏ மீது நடவடிக்கை எடுக்க முடியாமல் செய்தது பாஜக. பாஜக நிகழ்ச்சியில் சென்னைக்கு வந்த ஐயா அமித்ஷா அவர்களை விமான நிலையத்தில் கட்சி கொடியுடன் வரவேற்றது அதிமுக. சென்னையில் செய்தியாளர் சந்திப்பில் கூட்டணி அறிவிப்பு செய்த பாஜக கூட்டணி ஆட்சிதான் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் வந்து பிஜேபியில் வந்து முன்னணி தலைவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பேச முடியாமல் வாய மூடி இருக்கிறது அதிமுக. இந்து முன்னணி நடத்திய மதுரை முருகன் பக்தர் மாநாட்டில் திராவிடத்தை ஒழிப்போம் என்று பாஜக முழங்கியது. அதுல பாஜகவுடைய அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் கலந்து கொண்டு வாய் திறக்காமல் வாயை மூடி இருந்தது அதிமுக.
பாஜகோடு எந்த கூட்டணி வைத்தாலும் அந்த கட்சியை அழித்து விட்டு பெரிய கட்சியாக வளர்ந்துவிடும் அப்படின்னு சொல்றது யாரு? இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டின் பிஜேபியினுடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அண்ணன் அவர்கள் சமீபத்தில் பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. நாங்க எந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறோமோ அந்த கட்சியை அழித்து விட்டு எங்களுடைய கட்சி முதன்மையாக வளரும் அப்படின்னு சொல்லி ஓப்பன் டாக்கா பேட்டி கொடுத்திருக்கிறார். இதற்கு மேல் என்ன வேணும்? அதிமுகவுடைய முன்னணி தலைவர்கள் ஐயா அமித்ஷாவையும் மோடி அவர்களையும் புகழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். தன்னுடைய அரசியலை மறந்து, திராவிட அரசியலை மறந்துவிட்டு பிஜேபியின் அரசியின் உயர்த்துவதற்காக பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். இப்ப முன்னாள் ஒரு எம்பி கூட திமுக வந்து இணைச்சிருக்காங்க. ஐயா ஒரு ஐயா வந்து இணைச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு அமைச்சர் சொல்லுகிறார், எனக்கு வந்து இஸ்லாமியர்கள் ஓட்டு ஏடிஎம்கேக்கு தேவையில்லை அப்படின்னு ஓப்பன் டாக்கா பேட்டி கொடுக்குறாங்க. திராவிட அரசியல் எங்க நோக்கி கொண்டு போய் இருக்கிறதுனே தெரியவில்லை. அதே மாதிரியாக நம்ம கோவில் இந்து அறநிலைத்துறையில் இருந்து ஒரு கல்லூரி கட்டுவதற்காக பணம் எடுத்தது ஏதோ ஒரு பேட்டி ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாங்க. அதற்கு எதிர்த்து ஐயா எடப்பாடி அவர்கள் வந்து கேள்வி கேட்கிறாங்க. கோயில் பணத்தை எடுத்துதான் கல்லூரிகள் கட்ட வேண்டும், அது என்ன உங்க சொந்த பணமா அப்படின்னு. கல்லூரி என்பது எல்லா மக்களும் படிக்கக்கூடிய ஒரு இடம். கல்விதான் முதன்மையானது. ஒரு மாநிலத்துக்கு கல்வி அறிவு தான் ரொம்ப முக்கியமானது. அதுல ஒரு சட்டமே இருக்குதான். இந்து அறநிலைத்துறை பணத்தை வந்து அரசாங்கம் பயன்படுத்தலாம் கல்விக்காக அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு. அதுல நீங்க கேட்டதற்கு ஐயா முதல்வரே பதில் சொல்லியிருக்கிறாங்க. அதை விட்டுட்டு தலைவர் எழுச்சி தமிழர் வந்து அது ஒரு நல்ல எண்ணத்துல சொல்லியிருக்கிறாங்க. அதை விமர்சனம் பண்ணிக்கிட்டு அது யார் அஜெண்டா கொடுத்துக்கிறாங்கன்னு தெரியல, யார் சொல்லி கொடுத்தது, எவ்வளவும் நடந்திருக்கு. திராவிட அரசியலை ஒழிப்போம் என்பது பிஜேபியினுடைய ஒரு திட்டம். அந்த கட்சியோட கூட்டணி வைத்து இந்த திராவிட அரசியல் முன்னேற போகிறதா இல்ல வளர்ச்சி அடைய போகிறதா? கிட்டத்தட்ட அதிமுகவை முழுங்கி 8 வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. இன்னும் முதல்வர் வேட்பாளரவே நம்ம டிக்ளேர் பண்ண முடியவில்லை. ஐயா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, நான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு. கூட்டணிக்கு அது முதல்வர் வேட்பாளர் ஐயா அமித்ஷா சொல்வார்கள் அப்படின்னு சொல்றாங்க பேட்டில. கூட்டணியில ஆட்சி.
அப்படின்னு சொல்றாங்க. வாய் திறந்து நம்மளால் சொல்ல முடியுதா? ஏதாச்சும் ஒரு அமைச்சர்கள், முன்னணி தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடி அவர்கள் ஓப்பன் டாக்காக பேச முடியுதா? கூட்டணி ஆட்சி கிடையாது, ஆட்சி வந்தா நாங்க தான் அப்படின்னு சொல்ல முடியுமா? எந்த கட்சி யாரை முழுங்குவது என்று தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். ஐயா எடப்பாடி அவர்களே, சின்ன பின்னமாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். ஐயா எடப்பாடி, ஓபிஎஸ், தினகரன், ஐயா அம்மையார் சசிகலா அப்படின்னு சின்ன பின்னமாக பிரித்து வைத்து ஒன்று சேர விடாமல், அந்த கட்சி வளர்ச்சி அடையாமல் தோய்வுல இருந்துகிட்டு இருக்குது. இது எங்க தலைவரை இப்ப இல்லை, அவர் கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்பு இருந்தே சொல்லி கொண்டுதான் இருக்கிறார். நிறைய மக்களும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏடிஎம்கே சேர்ந்த முன்னாள் அமைச்சர்களும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அண்ணன் ஜெயக்குமார் அண்ணனே ஓப்பனா பேசியிருந்தாங்களே, நான் வந்து என்னுடைய தொகுதியில் மகுடம் சூட்டிய ஒரு மன்னனாக இருந்தேன், பிஜேபியோடு நான் கூட்டணி வைத்ததற்காக போன சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்தேன், இஸ்லாமியர்கள் ஓட்டு விழுகவில்லை, அந்த மக்களே சொன்னார்கள் பிஜேபியை கலட்டி விட்டு வந்துருங்க, உங்களுக்கு நாங்கள் உங்களை ஜெயிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி, அது சும்மா டம்மி பீஸ் தான் அப்படின்னு சொல்லி அண்ணன் ஜெயக்குமார் அண்ணனே பேட்டி கொடுத்துருந்தாங்க. நாங்க சொல்லவில்லை, மக்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய அமைச்சர்கள் சொல்கிறார்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சொல்கிறார்கள். யாரோ கட்டி காத்த கட்சி இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் சிதைந்து கொண்டு இருக்கிறது. எதற்காக? தன்னுடைய ஏதோ ஒரு தன்னுடைய சுயநலத்துக்காக, பாதுகாப்புக்காக பல பல தொண்டர்களுடைய உழைப்பு வீணா போய் கொண்டு இருக்கிறது. அந்த ஒரு அக்கறையில தான் எங்களுடைய தலைவர் சொன்னார், நீங்க யாரோடமும் கூட்டணி வையுங்கள், இந்த 2026 கூட்டணி என்பது பாஜக தான் சொல்லி இருக்கிறது. அவங்க தான் உங்களை கூட்டணிக்கு சேர்த்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது மாறும். அடுத்த 5 வருஷங்கள்ல பாருங்க, அவர்கள் தான் உங்களை கூட்டணி சேர்க்கக்கூடிய நிலைமையில் பிஜேபி வளர்ந்து நிற்கும். இது அவங்களுடைய திட்டம். எல்லா மாநிலங்கள்லையும் நான் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்குது. அவங்களே சொல்றாங்களே, அவங்க தமிழ்நாட்டுடைய மாநில தலைவரே சொல்றாருல, அப்படியே ஓப்பனா பேசியிருக்கிறாரு. நாங்கள் எந்த கட்சியோட கூட்டணி வைத்தோமோ அதை அழித்து விட்டு எங்களுடைய கட்சி மிக பெரும்பான்மையாக வளரும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இதுக்கு மேல என்ன வேணும்? இதை ஏதாச்சும் ஒரு அமைச்சர்கள் கேட்குறீங்களா? ஏடிஎம்கே சேர்ந்த முன்னாள் தலைவர்கள் கேட்குறீங்களா? ஏதோ எங்க தலைவர் வந்து ஒரு பொதுவாக ஒரு கருத்தை சொல்றாரோ, அது பொங்கி எழுதுறாங்க ஐயா எடப்பாடி அவர்கள். பார்ப்போம், 2026 சட்டமன்ற தேர்தல் யாருக்கு ஆட்சி அமைக்க போகுது என்று மக்கள் தீர்மானிப்பார்கள். பார்ப்போம். நன்றி, வணக்கம்.